Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா புரோட்டின் சத்து நிறைஞ்ச மாதிரி நல்லா சூப்பரான சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் டிஃபனுக்கோ அல்லது நைட் டிஃபனுக்கோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பில் செஞ்ச பணியாரம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் இட்லி அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த மூணு பருப்பையும் கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இப்போ இதில் ஒரு கப் அரிசி சேர்த்துருக்கோம். மற்ற எல்லா பருப்புகளும் கால் கப்பும், உளுத்தம்பருப்பு மட்டும் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு பருப்பு எல்லாமே நல்லா ஊறினதுக்கப்புறமா இப்போ நம்ம இதுக்கு மாவு அரைச்சிக்கலாம். மிக்சிலேயே மாவு அரைச்சிக்கலாங்க. பாதி அளவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இதை அரைக்கிறதுக்கு நம்ம ஊற வச்ச தண்ணியவே வந்து இதில் கொஞ்சம் லேசாக வந்து விட்டுக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க, போதும். ரொம்ப நைஸாக மழு மழுன்னு அரைக்காமல் கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், கையில் இந்த மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்படி விரலை இப்படி லேசாக தொட்டு பார்த்தீங்கன்னா லேசாக மட்டும் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ அரைச்சி இந்த மாவை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சோம் அப்படின்னா நம்ம பணியாரம் சுட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப மழுமழுன்னு அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ மீதி இருக்க ஊற வச்ச பருப்பு அரிசி அதையும் இதில் போட்டுடலாம். நம்ம சாதாரணமாகவே பருப்பில் வந்து அடை தோசை தாங்க செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை பணியாரமாக ஊற்றி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிறதையும் அரைச்சி அந்த பவுல்லேயே ஊற்றியாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக மாவை வந்து கரைச்சிட வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கையில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவு புளிக்கணும், கொஞ்சம் லேசாக புளிச்சா போதும். அதாவது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் புளிக்க வச்சாலே போதும். அல்லது நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஓவர் நைட் கூட நம்ம வந்து புளிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து நைட்டு தான் மாவு அரைச்சிருக்கேங்க. அரைச்சிட்டு இப்போ இதை வந்து உப்பு போட்டு கலந்து மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிருக்கு, நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு. பாருங்கள், கரண்டிலே இப்படி தள்ளி பார்க்கும்போதே தெரியும் மாவு நல்லா புளிச்சிருக்கு. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது புளிக்க வைக்கணும். 3லேருந்து 4 மணி நேரமாவது, மேக்ஸிமம் ஒரு 7-8 மணி நேரம் புளிச்சா போதும். அதுக்கு மேலே வேண்டாங்க, மாவு ரொம்ப புளிப்பாயிரும், அப்புறம் டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் லேசாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம பணியாரம் ஊற்றும் போது மாவு கொஞ்சம் வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருக்கோன்றனால இதை அப்படியே வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து இருகுச்சு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். மாவு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதில் கேரட் துருவி, பீட்ரூட் துருவல் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேசான ஒரு காரம் இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது கடிப்படும் போது காரமாக இருந்துச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, புரோட்டின் சத்து நிறைஞ்ச பருப்பு பணியாரத்துக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. இந்த மாவில் நம்ம வந்து பணியாரமும் ஊற்றிக்கலாம் அல்லது அடை தோசை மாதிரியும் செஞ்சுக்கலாம். சாதாரணமாக எங்கள் வீட்டில் வந்து அடை தோசை செய்யும்போது கூட தேங்காய் கொஞ்சம் சேர்த்து அரைப்போம். இன்றைக்கி இந்த பணியாரத்துக்கு நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இதுக்கான சைட் டிஷ் சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து ஒரு கார சட்னி செய்ய போகிறோங்க. பாருங்கள், காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 5-6 பல்லு பூண்டு, மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் 2, கூடவே ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சட்னி கொஞ்சம் காரசாரமாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பருப்பு பணியாரம் இல்லைங்களா, அதனால் அதுக்கு காரமாக இருக்க சட்னி வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வெங்காயம் லேசாக வதங்கினதும் இதில் வந்து மீடியம் சைஸில் இருக்க தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து பெங்களூர் தக்காளி சேர்க்குறேங்க, அதனால் புளிப்பு இருக்காதுன்றனால சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு தக்காளியில் செய்கிறதா இருந்துச்சுன்னா புளி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். தக்காளி சாஃப்டானதும் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். எப்பயுமே சாதாரணமாக செய்கிற சட்னிக்கும் இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து செய்கிற சட்னிக்கும் நல்லாவே ஒரு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ஒரு வித்தியாசமான ஒரு சட்னியாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூடு நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. அரைச்ச சட்னியை இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நம்ம எப்பயுமே செய்கிற சட்னி விட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னிக்கும் தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு சட்னியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பரான சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம பணியாரம் ஊற்ற போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல்லை வச்சுக்கலாங்க. குழி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் குழியில் மாவு வந்து ஊற்றிக்கலாம். நான் முழுசு முழுசாக ஃபுல்லாகவே ஊற்றுறேங்க. இது ரொம்ப மேலே எலும்பிலாம் வராதுங்க, கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபுல்லாகவே ஊற்றிக்கலாம். முக்கியமாக நம்ம பணியாரம் செய்யும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மூடி வச்சு ஃபஸ்ட் டைம் மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஊற்றின உடனேவே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். அடிப்பக்கம் எல்லாம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்குங்க. நடுவில் இருக்கிறது சட்டுன்னு வந்து வெந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பணியாரத்தை சுட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் மாவு நல்லா வெந்திருக்கும். இப்போ சைடில் இருக்கிறதெல்லாம் திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி ஒரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் லேசாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. லேசாக எண்ணெய் விட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். சாம்பார்லாம் வச்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஃபனுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. புரோட்டின் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஈவினிங்கில் செஞ்சால் ஸ்நாக்ஸு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும்போது, காலேஜ் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சூடாக நல்லா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் பணியாரக்கல்லேருந்து எடுத்துடலாம். நல்லா வாசனையாக, நல்லா டேஸ்ட்டாக, நல்லா சத்தான சுவையான பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், எல்லா சைடும் லேசாக இப்படி திருப்பி விட்டுருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க கப் வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்புங்க. இந்த கப்பில் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த பணியாரம் தாராளமாக ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். அதாவது இந்த சைஸ் பணியாரம் ஒரு 4லேருந்து ஒரு 5 ஈடு கிட்ட வரும் பணியாரம். அந்த அளவுக்கு மாவு நம்மளுக்கு இருக்கும். மீதி இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து நடுவில் போட்டுக்கலாம். நடுவில் சட்டுன்னு வெந்துடும் இல்லைங்களா, அதனால் அது மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் நல்லா வெந்த பணியாரத்தை எல்லாத்தையும் நம்ம குழியிலேருந்து எடுத்துடலாம். சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட பருப்பு பணியாரத்தோட தக்காளி சட்னி காம்பினேஷனில் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ்